Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இந்த குளிர்காலத்தில் மாவை எப்படி புளிக்க வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸும் கூடவே நம்மளுடைய கேஸையும் மணியையும் மிச்சப்படுத்தக்கூடிய சில டிப்ஸும் தான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்ன டிப்ஸுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, முதல்ல நம்ம பார்க்க போகிறது, நம்ம அவசர அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம gas அடுப்பில் மூணு அடுப்புமே ஃபுல்லாக எரிஞ்சிட்ருக்கோம். அந்த சமயத்தில் நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்துட்டாலோ, இல்லை பசங்களுக்கு திடீர்னு பால் கொடுக்கணும், இல்லை பெரியவங்களுக்கு காஃபி டீ எதனா சூடு பண்ணணுன்னாலோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியும் நம்ம வந்து இட்லி குண்டானில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்கோம், அந்த தண்ணியிலையோ இல்லைனா தனியாகவோ முட்டை இது மாதிரி எதனா வேக வச்சுட்டு இருக்கும்போது அது மேலே அந்த பாலை சூடு பண்ணோம்னா உடனேவே பால் சூடாகிடும். இதுக்காக வந்து நம்ம தனியாக கேஸை செலவு பண்ணி ஏற்ற வேண்டியதே இல்லை. அதே மாதிரி காஃபி ஒரு சிலர் வந்து ரொம்ப டார்க்காக குடிப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப லைட்டாக குடிப்பாங்க. அந்த மாதிரி டார்க்காக குடிக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக காஃபி தூளும் கூடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. அதே சமயம் காஃபியோட கலரும் வந்து டார்க்காக இருக்கும். அதில் போடுற நாட்டு சர்க்கரையும் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஒயிட் சுகர் வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால் நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நல்ல ஒரு மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கும் போது காஃபி தூள் கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த குளிர்காலத்தில் நம்ம மாவு அரைப்போம் இட்லி தோசைக்காக. அந்த மாதிரி அரைக்கிற மாவு வந்து சீக்கிரமாக புளிக்காது. ஒரு சிலருக்கு கை வச்சு கரைக்கும் போது சீக்கிரமாக புளிச்சிடும், ஒரு சிலருக்கு புளிக்காது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி மாவை நம்ம காலையில் அரைச்சிட்டோம்னா இந்த மாவு மேலே ஒரு துணி போட்டு வெயிலில் வச்சோம்னாலும் சீக்கிரம் புளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிகினர்ஸுக்கும் வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் எல்லாருக்குமே இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குளிர்காலத்தில் என்ன தான் நம்ம மாவை சீக்கிரமாக அரைச்சி வச்சிட்டோம்னாலும் ஒரு நாள் ஆனாலும் புளிக்காது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு மூணு பச்சை மிளகா இல்லைன்னா ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை இதை மாதிரி மாவில் போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் இல்லைன்னா எட்டு மணி நேரத்துக்குள்ளே மாவு வந்து புளிச்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் போட்டு வச்சுட்டேன். நான் மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு எடுத்தேன். நைட்டு பத்து மணிக்கு அரைச்ச மாவு காலையில் ஆறு மணிக்கு எடுத்து பார்க்கும்போது அந்த மாவு வந்து நல்லாவே புளிச்சு இருந்தது. இது வந்து நீங்கள் காலையில் டைமில் அரைக்கும் போதும் இந்த மாதிரியே செஞ்சிங்கன்னா சீக்கிரமாகவே புளிச்சிடும். நைட்டு ஊற்றுறதுக்கு உங்களுக்கு வசதியாகவே இருக்கும். மாவு புளிக்கலைன்னா இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்காது, ஒரு மாதிரி கல்லாட்டம் இருக்கும். அதனால் மாவு புளிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸுக்கும் ஆகட்டும் வேலைக்கு போகிறவங்களுக்காகட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தால் வெயிலில் வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன இந்த காஞ்ச மிளகாய் வச்சு எடுக்கிற டிப்ஸும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு இந்த டிப்ஸு. மாவும் நல்லாவே புளிச்சு இட்லியும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸை வெளியிலேருந்து வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லேயும் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரௌனி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த ப்ரௌனியை நீங்கள் ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் ராகி இல்லைன்னா கோதுமாவில் கூட செய்யலாம். இதுக்கு வந்து சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ப்ரௌனி செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி Dark compound அப்படின்ற டார்க் சாக்லேட் வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி டபுள் பாயில்டு மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் பாயில்டு மெத்தடு அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அது கொதித்த பிறகு அது மேலே இன்னொரு கிண்ணத்தை வச்சு அதில் சாக்லேட்டை போட்டு மெல்ட் பண்ணுறது. இந்த மாதிரி வெறும் சாக்லேட்டை மட்டும் போட்டு மெல்ட் பண்ணும்போது அந்த சாக்லேட் எல்லாமே வந்து அந்த கிண்ணத்துலேயே ஒட்டிக்கும். அதுக்கு நம்ம வந்து பாதி அளவு பட்டரை ஆட் பண்ணி அது கூட இந்த சாக்லேட் பீசஸை போட்டு மெல்ட் பண்ணால் சாக்லேட் வந்து அதில் ஒட்டாமல் அப்படியே வந்துடும். சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்த உடனே நம்ம ஒரு முட்டையை தனியாக அடித்து எடுத்துப்போம். நீங்கள் முட்டை இல்லாமல் செய்யணுன்னாலும் செய்யலாம். அதுக்கு நீங்கள் ஒரு ஹாஃப் கப்பு பட்டர் தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை பீட் பண்ணி எடுத்த பிறகு நமக்கு மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாக்லேட் சிரப்பை இது கூட ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சாக்லேட்டோட டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ப்ரௌனி செய்யறதுக்கு நீங்கள் ஒயிட் சுகர் எடுத்தால் ஒரு கப்பு ஒயிட் சுகர் எடுத்து நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு பவுடர் பேஸில் தான் இதில் கலக்கணும். அப்போ தான் வந்து அது கூட நல்லா ஸ்வீட்டு கலந்து வரும். அப்படியே டைரெக்டாக கலந்து அடிக்கக்கூடாது. சுகராக எடுத்து மிக்சியில் அடிச்சுட்டு எடுக்கும்போது பவுடராக அரை கப்பு அளவு சுகர் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஜாஸ்தி இருக்கும். ஒரு கப்பு ஃபுல்லாகவே போட்டோம்னா ஜாஸ்தி இருக்கும். அதுக்கப்புறமா அது கூட ஒரு அரை கப்பு அளவு சாக்லேட் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கட்டு ஃபோல்டு இந்த மாதிரி டைப்பில் தான் வந்து நம்ம இதை கலக்கணும். இதை கலக்கிறதுக்கு பேச்சுலா மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மரக்கரண்டியை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட்டு ஃபோல்டு அப்படின்ற ப பக்குவத்தில் கலக்கி எடுத்துக்கோங்க. கலக்கிட்டு அது மேலே நம்ம எடுத்துக்கிட்ட ஆஃப் கப்பு அளவு முந்திரியை நல்லா துருவி போட்டிருக்கிறேன். அந்த முந்திரியை துருவி போட்டு அது கூடவே சாக்லேட் சிப்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதே சாக்லேட்டை முந்திரி கூடவே கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது உங்களுக்கு லாஸ்ட்டாக மென்று சாப்பிடும்போது சாக்லேட் க்ரன்ச் மாதிரி இருக்கும். இதையுமே நம்ம முதல்ல எப்படி கலக்கணுமோ அதே மாதிரி தான் கலக்கணும். நம்ம வந்துட்டு சாதாரணமாக இதில் கலக்கணும்னா அந்த சாஃப்ட்னஸ் வராது. கட்டு ஃபோல்டு அப்படின்ற பக்குவத்திலே தான் திருப்பியும் அதே மாதிரி கலக்கி எடுங்க. கலக்கி எடுத்துட்டு ஒரு ஃப்ளாட்டான கிண்ணம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேக் செய்கிற கிண்ணம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த ட்ரேயில் இந்த மாதிரி பட்டரை போட்டு நல்லா தடவிடுங்க. இல்லைன்னா பட்டர் ஷீட் இருந்தாலும் போட்டுக்கலாம் நீங்கள். இதில் கொஞ்சம் கூட பேக்கிங் சோடா போடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு டேப் கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் வெளில வந்துடும். மேலே Butter தொட்டு இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணாததுனால எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இது வெந்து வரும். இதை அவன் இருந்தால் அவனில் வேக வச்சுக்கோங்க. இல்லைனா இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றியும் வேக வைக்கலாம். இல்லைனா கேக்குக்காக நம்ம தனியாக ஒரு பேனில் கீழே அடியில் எதுவும் போட்டு வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும், ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு thirty to forty five minutes ஆகும். இது வந்து நீங்கள் போடுற பேட்டரோட அளவை பொறுத்து இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா சீக்கிரமே ஆகிடும். குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால தான் thirty to forty five minutes அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே எதுவும் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வாட்டி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும். இது மேலே ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. நான் இன்றைக்கி இதை வைக்க போகிறது ரைஸ் குக்கரில் தான். ரைஸ் குக்கரில் தண்ணி ஊற்றி அது மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டு தண்ணி சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ட்ரேவை உள்ளே வச்சு மூடிடுங்க. Thirty to forty five minutes ஆன உடனே எடுத்திங்கன்னா சுவையான ப்ரௌனி ரெடி ஆகிடும். இதில் முட்டை ஆட் பண்ணுறது பிடிக்காதவங்க இது கூட ஒரு ஆஃப் கப்பு அளவு Butter எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. அப்போ அதனோட சுவை வந்து நல்லாவே இருக்கும். இதுக்கான இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னா கோதுமை, ராகி ரெண்டுத்தையுமே சரிசமமாக சேர்த்துக்கோங்க. இதில் போட்ட முந்திரியும் சாக்லேட் சங்ஸும் ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாகவும் இருந்துச்சு ப்ரௌனி. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸும் இந்த ப்ரௌனியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டிப்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.